தென் எகை அந்த நியூ கவர்மெண்ட் கம்ஸ் ஆஃப்டர் மல்டிபிள் இயர்ஸ் எகைந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஆப்ஸ் தென் தானல் வெல் செட் டவுன் அண்ட் சி பத்ம ஸ்ரீ பத்மபூஷன் கொடுத்தாச்சு அதெல்லாம் தாண்டி புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க ஓய் ஷுட் வி கிவ் பத்ம விபூஷன் தென் டெக் பத்ம விபூஷன் இஸ் வெரி ரேர் ஹனர் ஃபார் ஹியூமன் வீயின் ஆர் கண்ட்ரி டு கட் பத்ம ஸ்ரீ பத்மபூஷன் பத்ம விபூஷன் அப்புடின்னா அந்த லாஞ்சு விட்டிங் அந்த லாஞ்சு வெட்டி கம்ஸ் எக்ஸலென்ஸ் அண்ட் மனி பீப்பிள் இன் திஸ் கேதரிங் வென் ஐ சிம் ஹர் சம்படி நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த விருது கொடுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க அம்மா அவர்கள் பிறந்த ஆண்டு நைன்டீன் வெரி இல்லஸ்ட்ரியஸ் ஃபேமிலி அப்பா அம்மா ரெண்டு பேருமே கலைத்துறைக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் நைன்டீன் டென் வி ஆல் நோ இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி பரதநாட்டியம் வாஸ் பிகாஸ் த ஃபெல்ட் அபாலிஷ் த தேவதாசி சிஸ்டம் பரதநாட்டியம் இட் இஸ் ஆல்வேஸ் அட்டிங் இன் சம் ட்ரீ அண்ட் அண்ட் திங்கிங் பிகாஸ் ஆஃப் பிரிட்டிஷர் தேவதாசி அந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க இந்தியட் நோ சோஷியல் மீடியா நத்திங் டிசைட் இவன் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் கன்சிஸ்ட்லி ஷார்பனிங் இட்

நீங்கெல்லாம் சேர்ந்து அம்மாவர்களுக்கு இந்த விருது கொடுக்கறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க இது விருது வாங்கினோருக்கும் பெருமை விருது கொடுத்த அமைப்புக்கும் பெருமை நூத்தி எழுவது விருது வாங்கின ஒருத்தவங்க எதுக்கு நூத்தி எழுவத்தி ஒன்றாவதோ நூத்தி எழுவத்தி இரண்டாவதோ நூத்தி எழுவத்தி மூன்றாவதோ வரணுங்க அட் தி ஏஜ் ஆஃப் எயிட்டி டூ வென் சம்படி கம்ஸ் அண்ட் ஒய்ஸ் தி கெட் ஒன் மோர் அவார்டு அவ்வளோ அவார்டு வாங்கிட்டாங்க இருக்கிறது எல்லாம் வாங்கிட்டாங்க பத்ம பூஷன் வரைக்கும் போயிட்டாங்க ரோட்ரி கிளப் கொடுக்குறாங்க நான் வரணும்னா இட் ஷோஸ் ஹார்ட் அண்ட் லவ் இங்க இருக்கிற உங்கள் மேல அவங்க இருக்கக்கூடிய அன்பு இந்த விருது யாரு பேர்ல நாம அவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை பதினைந்தாவது விருது அந்த அன்பு இருக்கணும் அதையெல்லாம் தாண்டி இந்த ஏஜ்லயும் உங்களோட இருந்து அந்த விருதை நான் வாங்கி நான் பேசணும் அப்படின்னு அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அவங்க உங்க மேல அந்த மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க

நாராயணசாமி ஐயா வந்து அற்புதமாக ஒரு பெயிண்டிங் வரைஞ்சி கொடுத்தீங்க ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அந்த பத்ரூபமான ஒரு கண்கள் நல்ல பெயிண்டிங் கொடுக்கும்போது திஷ்டியை கழிக்கணும்னு எம் பெயிண்டிங் கூட கொடுத்தீங்க அதனால் ஐயா நாராயணசாமி அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னாங்க ஏன்னா ஒன்பது மணிக்கு மேலே சிரிக்க வைக்கணும் சார் உங்களுக்கு பசியும் ஆயிருக்கும் தட் பார்ட் ஆல்சோ ஸோ அதுல பாருங்க ஒரு நேர்த்தி தேர்ட்டி த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து அதில் ஒரு டிஸ்டிங்ஷன் அச்சீவ் பண்ணி ஒரு பெர்ஃபெக்ஷன் ஒரு கிராஃப்ட் ரெடி பண்ணி ஐயா வந்து கொடுத்துருக்காங்க ஸோ எவ்ரிதிங் அப் தி மேடம் ஹு டான்ஸ் அட் த பிகினிங் ஐ குட் சாரி குட் இன்ட் கம் எல்லாருத்துலயும் பார்த்து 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 ஒன்னொன்னும் டிஸ்டிங்ஷனாக இருக்கணும் பெர்ஃபெக்ட்டாக இருக்கணும் த பீப்புள் வார் கம்பேரிங் தி த கைண்ட் ஆஃப் வர்ட்ஸ் தி யூஸ் அவ்வளவு சிறப்பாக ஒரு ஒரு மேடையில் மரியாதை கொடுத்து அலங்காரப்படுத்தி அம்மா டாக்டர் பத்மா சுப்ரமணியம் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்துருக்குறீங்க எனக்கு மற்ற மகிழ்ச்சி இன்னொரு சின்ன சீக்ரெட் சொல்லணும் மேடம் வென் தே கான்டாக்டட் மீ அபவுட் ஃபியூ மந்த்ஸ் பேக் தே சைட் உங்களுக்கு ஒரு விருது கொடுக்கணும் அப்படி ஏன்னா இதை நான் இப்போ டிஸ்க்ளோஸ் பண்ணணுங்க இது ஒரு காமெடியாக இருந்தால் ஐ சுட் டிஸ்க்ளோஸ் ஐ சட் சார் நான் விருது எதுவும் வாங்குறது இல்லைங்க சார் பிகாஸ் ஐம் அ பொலிட்டீஷன் ஐம் நாட் சப்போஸ் டு கெட் எனி அவார்ட் அண்ட் ஐ செட் ஒய் டோன்ட் யூ கெட் எனி அவார்ட் ஐ செட் லுக் அ பொலிட்டீஷியன் இஸ் லைக் எஸ் டாக் ஒரு டாக் ஒரு தெருவில் ஒரு நாய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஓடிக்கிட்டே இருக்கும் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த டாக சாயந்திரம் நிறுத்தி நீ என்ன சாதிச்சேன்னு கேட்டீங்கன்னா நான் ஓடிட்டே இருந்தேன் அப்படிமா ஓடிட்டே இருப்பது சாதிப்பது கிடையாது அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா என்வரான்மெண்ட் ஹெல்பிங் பீப்புள் டு அச்சீவ் தேர் ட்ரீம்ஸ் அண்ட் ஆல்வேஸ் ஆபரேட் பேக் கிரவுண்ட் பிகாஸ் திஸ் கைண்ட் ஆஃப் பீப்புள் ஹூ ஸ்டே ரூட்டட் அண்ட் புஷ் அவர் சிவிலைசேஷன் ஒன் ஸ்டெப் ஸோ வென் டை சேட் ரோட்ரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் ஹஸ் டு கிவ் தட் அவார்ட் ஐ பொட்லி டிக்ளைன்ட் ஐ சிட் ஐம் வெரி சாரி அண்ட் ஐ டோன்ட் திங்க் ஐ ஆம் நாட் த ஃபிட்டஸ்ட் பர்சன் டு ரிசீவ் எனி அவார்ட் ஃப்ரம் திஸ் கிளப் சம்டைம் லேட்டர் ஐ காண்டாக்டட் மி அகேம் செட்டிங் தேட் பத்மா சுப்பிரமணியம் அம்மா அவங்களுக்கு இந்த விருது கொடுக்குறான் ஐ சைட் ஐ எம் த மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் பர்சன் ஆனா நேரத்து ஏன்னா ஒரு விருதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும் ரொம்ப யோசிச்சு இந்த விருதுக்கு நீங்க ரொம்ப ஆராய்ந்து அம்மா அவர்களுக்கு நூத்தி எழுபது விருதுகளை தாண்டிய ஒருவருக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க ஐம் எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்ட்ரீம்லி டிலைட்டட் அண்ட் ஹாப்பி மேடம் பிகாஸ் நீங்கள் ஆட்டை பற்றி பேசும் பொழுது அம்மா அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க ஒரு படி போகும் அது எல்லாத்துக்கும் அடிப்படை கலாச்சாரம் ஆர்ட் அதனாலதான் நம்முடைய பத்மா விருதுகள் ஒரு ஆண்டும் பார்க்கும்போது எண்பத்தி ஐந்து சதவீதம் எயிட்டி அப்ராக்சிமேட்லி புஷ் ஆஃப் அவார்ட்ஸ் கல்ச்சர் ரெஸ்ட் டென் பர்சென்ட் தான் பிளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னதான் இருந்து ஒரு சேர்ல உட்கார்ந்து ஒரு பெர்ஃபாமன் அவங்க பண்ணக்கூடிய பார்க்கும்பொழுது எல்லா விதமான விஷயங்களும் நம்ம கிடைச்சி வெளியே போகும்போது பெட்டர் பர்சன் அதனால் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ட்ரான்ஸென்ட் லாங்குவேஜ் ஸ்டேட் பவுண்ட்ரி கண்ட்ரி பவுண்ட்ரி அதெல்லாம் தாண்டி போகும் பொழுது மட்டும்தான் அந்த கலாச்சாரத்துக்கும் அந்த ஆர்ட்டுக்கு ஒரு மரியாதைங்க இன்னைக்கு அம்மா பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் மேடம் அவங்க அதையெல்லாம் தாண்டி போயிட்டாங்க தேர்ட்டி பிளஸ் கண்ட்ரீஸில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க வேர் எவர் ஷி வென்ட் ஷி ஆல்வேஸ் கெப்ட் ஆர் பாரதிய சிவிலைசேஷன் பிளாக் ஃபிளயிங் ஹை அண்ட் ஷி நெவர் லெட் டவுன் அவர் கல்ச்சர் ஒரு ஸ்ட்ராங் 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 நேஷனலிஸ்ட் அவங்க அதெல்லாம் தாண்டி இன்னும் முக்கியமானது இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய அந்த ஜாய் அந்த அந்த வைப்ரன்சி அந்த எனர்ஜி அவங்களோட ஏஜில் அவங்க ஸ்டேஜில் காட்டுறதெல்லாம் இட்ஸ் அ ட்ரூ இன்ஸ்பிரேஷன் ஃபார் ஆல் ஆஃப் எஸ் ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி மேடம் டு வார்ம்லி விஷ் யூ வெல் அண்ட் மெனி இயர்ஸ் ஆஃப் லாஞ்சிவிட்டி அண்ட் ஐம் நாட் ஷோர் ஐ கேன் சே திஸ் மோர் லாரல்ஸ் டு கம்

சூப்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதாரணமாக எல்லாருக்குமே கிடைக்கிது இப்போ எங்களை போன்ற அரசியல்வாதிகள் லீங்க இங்கேயும் சுற்றிட்டு இருக்கவங்கள்ட்ட அம்மா கூப்பிட்டு வராங்கண்ணா என் குழந்தை அஞ்சு வயசு பயங்கர எக்ஸ்ட்ராமரி நீங்கள் விஷ் பண்ணி ஒரு ட்வீட் போட்டு ஒரு ஃபோட்டோ கொடுங்க நான் சொல்லவும் நான் செய்ய மாட்டேங்கன்னு அது சரின்னா அம்மா பக்குன்னு போயிடுவாங்க கொங்கு புக்கு தமிழில் பக்கணுன்னா தி ஃபீல் வெரி சாரு ஐஸ் ஆக ஏன் அப்படி ஃபீல் பண்ணுறீங்க இல்லைங்க பையனுக்கு நீங்கள் அவார்டு கொடுத்தா தான் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் ஐசேக் ஓய் சுட் வி கிவன் அவார்ட் டூ ஃபைவ் இயர் ஓல்ட்

ஒரு சமுதாயம் ஒரு மனிதனை மாற்றும் பொழுது மட்டும்தான் சமுதாயத்துக்கு அது பெறும் அதனால் அம்மா அவர்களுக்கு இந்த விருது நாம கொடுப்பது சமுதாயத்துக்கே ஒரு மெசேஜுங்க உடனே நம்ம வந்து லைம் லைட்ல இருக்கணும் நாலு பேர் நம்மளை பத்தி நல்லா சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் வெரி வெரி டெம்பரரி கலைந்து போகக்கூடிய மேகங்கள் போல ட்ரூ மாஸ்டர்ஸ் தே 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 ஸ்டே மச் அபவ் அவார்ட்ஸ் தான் கழுகும் காக்காவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் நீங்கள் கழுகு காக்கா சண்டை பார்த்தீங்கன்னா கழுகும் காகமும் சண்டை போடுங்க எப்ப சண்டை போடணும் ஒரு பர்டிகுலர் ஹைட்டு வரைக்கும் அந்த கழு கழுகு போயிட்டு இருக்கும் போது காகம் வந்து பார்த்தீங்கன்னா கழுகுனுடைய தலை அப்படியே கொத்தி சாப்பிடும் கொத்தும் அது ரெண்டு மாறி மாறி சண்டை போட்டுக்கும் கழுகு என்ன பண்ணுனாங்க அந்த காகம் ரெண்டு மூணு காகம் வரும்பொழுது அப்படியே கொஞ்சம் ஹைட் அப்படியே ரைஸ் பண்ணும் ஸோ மூணு காகம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு காகம் வரும் அந்த கழுகு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே ஹைட்டை ரைஸ் பண்ணும் அப்போ ஒரே ஒரு ஒரு காகம் வரும்

ஒன்ஸ் ஒன்ரிமா சுப்ரணியம் இந்த பொன் வர்ற சரி பண்ணி வந்திருப்பாங்க இந்த சாதாரணமா ரீச் ஆயிருப்பாங்களா அப்படின்னு அதனால அம்மா அவர்களுக்கு மறுபடியும் சொல்றேன் அப்படின்னாங்க சாக்ரிஃபைஸ் பார்ட் ஆஃப் சக்ஸஸ் விட்டுக் கொடுத்துதல் பார்ட் ஆஃப் சக்ஸஸ் டேக்கிங் ஆன் த ட்ரோல்ஸ் மீம்ஸ் ஒட் எவர் ஏதாவது நியூ ஜென்ரேஷன் உங்கள் ஜென்ரேஷனில் இது இல்லைங்க இந்த ஜென்ரேஷனில் ஒரு சினிமா நடிகர் படம் ரிலீஸ் ஆனால் கூட மற்ற நடிகருடைய ரசிகர்லாம் வந்து இந்த சினிமா நடிகரை திட்டுறாங்க பார்த்தீங்கன்னா இப்போஸ் பிகம் அ வெரி நார்மல் கோர்ஸ் ஆஃப் லைஃப் சம் பர்சன் அச்சீவிங் டிஸ்டிங்ஷன் ப்ரொஃபஷனல் ட்ரைவல் திட்டுறாங்க அதனால நிறைய பேர் இன்னைக்கு அதை கிவ் அப் மோட்ல இருக்காங்க ஐ டூ டூ ஸோ அவங்களுக்கு உங்கள் லைஃப் இஸ் அன் இன்ஸ்பிரேஷன் வென் க்ரோஸ் கம் அண்ட் ஹிட் யூ ரைஸ் யூர் கேம்

அவங்ககிட்ட போகும்போது நான் சொல்லுவேங்க ஆல் தி பிக் பீப்பிள் த பெஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் சிட்டிங் ஃபர்ஸ்ட் கிளப் இன் த ஹோல் ரோட்டரி இன்டர்நேஷனல் டுச்சீவ் த டிஸ்டிங்ஷன் அப்போ நான் இன்னும் நாங்கள் ரோட்டரி கிளப் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண வைக்கிறோம்னா டாய்லெட் கட்ட வைக்கிறோம் இந்தியாவில் இன்ன ரோட்டரி கிளப் என்ன பண்ண வைக்கிறோம் ஸ்கூல் பில்டிங் கட்ட வைக்கிறோம் இன்ன ரோட்டரி கிளப்பை பேசிக் திங்ஸ்லேயே முடக்கி வச்சிருக்கோம் நீங்கள் வந்து பேசிக்காக ஹாஸ்பிட்டலில் கொடுங்க அப்படி எனக்கு சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஐந்து ஆன பிறகு நம்ம திரும்பி பார்க்கணும் whether the government is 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 efficient in doing what it is supposed to do. Uh, capitalism is great. கவர் இட் இஸ் டு கேபிடலிசம் இஸ் கிரேட் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா பிகாஸ் இட் டசன்ட் கெட் டுவால் இட் செல் இன் பிளஸ் சைட் ஆஃப் ட்ரம்ப் அவங்க பிசினஸ் பண்றாங்க இன்னைக்கு ரோட்ரி இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் நிறைய விஷயங்கள் நீங்க எடுத்து பண்றீங்க அரசு செய்யக்கூடிய வேலைகளும் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் நீங்க சரி பண்ணிக்கிட்டே வர்றீங்க கவர் ரோட்ரி புஷ் யூர் செல்ஃப் கிரேட்டர் திங்ஸ் இன்னும் கொஞ்சம் போறதுக்கான சொல் மிக வேகமாக நம்முடைய சமுதாயத்தில் அரசு உருவாக்கி கொடுப்பாங்க அதே நேரத்தில் மேடைகள் இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க இட்ஸ் நாட் ஆச்சு பிரசிடன்ட் ஆஃப் ரோட்ரி சம்படி கவர்னர் ரோட்ரி பிரெசிடென்ட் டிஸ்டிக் கவர்னர் ஆப் த்ரீ டூ த்ரீ த்ரீ இட்ஸ் வெரி டைம்லெஸ் ஜாப் இங்க நிறைய பேர் பாஸ்ட் கவர்னர் இருக்காங்க பாஸ்ட் ரோட்டரி பிரசிடன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு உங்க ஒன் இயர் யூ கெட் எப்படி ஒரு வருஷம் நீங்க ஒரு வருஷம் முழுமையா நீங்க எவ்ரி டியூஸ்டே ஆர் ஒட் எவர் டே யூ மீட் யூ கோதர் இன்ஸ்டாலேஷன் கெட் டுதர்ஸ் மீட்டிங்ஸ் டெடிகேட் அவார்ட்ஸ் அவ்வளவு விஷயம் சோ ஸ்பென்ட் அபவுட் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டேஸ் அவுட் ஆஃப் த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ் டேஸ் ஜஸ்ட் டூயிங் அப்போ எவ்வளவு பேர் கலெக்டிவா அந்த சமுதாயத்தில் அவங்களோட எனர்ஜி நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்க ஐ பர்சனலி பிலீவ் ஆல் விவ் டு அப்ரிஷியேட் யூ மச் மோர் காரணம் என்னன்னா செல்ஃப்லெஸ்ஸா வாலண்டரி ஸ்பிரிட் ஆல் ஆஃப் யூ ஆர் போரிங் இன் அவர்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி ஒர்க் வித்வுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் மோகன் ராஜா சார் அவர் ஐ சர்ஜரிக்குள்ள போனீங்கன்னா கண்ணை ரெடி பண்ணி தான் அனுப்புவார் நாளைக்கு போய் மாட்டிக்கிட்டேன் அவர்கிட்ட உட்காருங்க கண்ணை டெஸ்ட் பண்ணணும் பட் ஸ்டில் பீப்பிள் வெரி பிஸி ப்ரொஃபெஷன் பீப்பிள் தேன் டு கிவ் திஸ் டைம் ஒரு பெரிய பாராட்டுகள்லி கிவ் த டைம் ஒரு பிரீட் பெருசாக இன்ஸ்பிரேஷன் ராகவன் போலீசிங்லி ஐ வுட்லி சே ஹேண்ட் ஆஃப் பீப்பிள் த டைரக்ஷன் ஒரு காவல்துறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அதுல ராகவன் சார் போன்றவர்கள் முன்னோடிகள் இன்னைக்கு அவங்க ஒரு ஒரு நார்மலா வந்து சேரில் உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் இட் ஒட்னி ஷோஸ் தேர் ஹியூமினிட்டி அண்ட் ஆல்சோ தேர் எபிலிட்டி டு கிவ் பேக் டு கம்யூனிட்டி தட் க்ரூம் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அண்ட் ஆல் தி கிரேட் பீப்புள் த பாஸ்ட் டிஸ்ட்ரிக் கவர்னர்ஸ் ஹூ ஆர் ஹியர் அண்ட் ஆல் தி ஒண்டர்ஃபுல் பீப்பிள் ஸ்பெஷலி ஃப்ரம் த ஒய்ஜிபி மேடம் ஃபேமிலியிலேருந்து ராஜேந்திர சார் வந்திருக்காங்க ஷீலா ராஜேந்திரன் அவங்க வந்திருக்காங்க அக்கா வந்திருக்கிறாங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேடம் ஐ வில் ஹானஸ்ட்லி டெல்யூஸ் மதுவந்தி அக்கா ட்ரீச் யூ லைக் மல்டிபிள் உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு கடவுளா அவங்க நினைச்சு பேசுவாங்க முன்னாடி மதுவந்தி அக்கா இங்க வந்து உங்களை பத்தி நாலு நல்ல வார்த்தைகள் பேசுவது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பிகாஸ் இஸ் ட்ரூலி ஸ்போக் ஃப்ரம் அண்ட் தி ஆல் தண்டர் பீப்பிள் அகேன் தேவேந்திரன் சார் ஹியர் டாக்டர் பிரவீன் சார் ஹியர் அண்ட் ஆல் தி எமினட் பீப்பிள் பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் மற்ற ஒரு முறை என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் த மெசேஜ் ஐம் டேக்கிங் ஃபிரம் ஹியர் லான்ஜிவிட்டி டிட்டாச்மெண்ட் கர்ம யோகி ஃபோக்கஸிங் ஆன் எக்ஸலன்ஸ் ஆல் த டைம் கிவிங் பேக் பீங் அ ஸ்டூடெண்ட் லைஃப் லாங்

எது சிக்காது டூட்டு போட்டு நிக்காதட்டா சோற விட்டா தாங்காது